அன்பான உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய செய்தியானது, உலகத்தில் தேவன் ஜாதி, மதம், பாகுபாடு, வேறுபாடு இப்படியெல்லாம் உண்டாக்கினாரா? இதை குறித்து உள்ள செய்தியை பார்ப்போம். பாருங்கள், உலகத்தில் தேவன் ஜாதியை உண்டாக்கவில்லை. ஆண் பெண், ஒரு ஆணிலிருந்து பெண்ணை உண்டாக்கினார். முதலில் ஆணை உண்டாக்கினார். ஆணுடைய விலா எலும்பிலிருந்து பெண்ணை உண்டாக்கினார். ஆண் பெண் என்ற இரு வேறுபாடு தான் தேவனால், அதுவும் ஒரு ஆணால், ஆணினுடைய உடலில் இருந்துதான் பெண்ணை உண்டாக்கினார். அதாவது விலா எலும்பிலிருந்து ஒரு பெண்ணை உண்டாக்கினார். இதுதான் ஒரு வேறுபாடே தவிர, இங்கே பெரிய ஜாதி, சின்ன ஜாதி, இவர்கள் பெரியவர்கள், இவர்கள் சிறியவர்கள் என்ற வேறுபாடு பார்க்காமல், தேவன் அனைவரும் நீங்கள் ஒற்றுமையாக தான் இருக்க வேண்டும் என்று தேவன் கூறுகிறார். ஆனால் அதற்கு மாறாக இந்த மனிதர்கள் தங்களுக்குள்ளாகவே ஜாதியை உண்டாக்கி கொண்டு, மதத்தை உண்டாக்கி கொண்டு, பிரிவினையை உண்டாக்கி கொண்டு, நான் பெரியவன், நான் சிறியவன் என்று கூறிக்கொண்டு திரிகிறார்கள். இப்படியான பாருங்கள், இந்துக்களை வைத்துக் கொள்ளுங்கள். தாழ்ந்த ஜாதி, உயர்ந்த ஜாதி. தாழ்ந்த ஜாதிக்கு ஒரு மாரியம்மன் கோயிலை வைத்து கும்பிடுகிறார்கள். உயர்ந்த ஜாதிக்கு ஒரு மாரியம்மன் கோயில். கொஞ்சம் பாருங்கள், தாழ்ந்த ஜாதிக்கு ஒரு பெரியாய் கோயில், உயர்ந்த ஜாதிக்கு ஒரு பெரியாய் கோயில். பாருங்கள், எப்படியான வேறுபாடு பாருங்கள். கோயில், தேவன் என்பது ஒருவன். இந்த உலகத்தையும் இந்த வானத்தையும் சூரியன் சந்திரன் செடி கொடி அனைத்தும் படைத்தது தேவன். ஆனால் தேவனை வணங்காமல் இந்த மனிதர்கள் பாருங்கள், எவ்வளவு பிரிவினை, எவ்வளவு பிரிவினை. இது ஓகே. இங்கே பாருங்கள், முஸ்லீம் இந்துக்களில் இப்படி முஸ்லீம் பாருங்கள், அவர்களும் ஒரு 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 சில பிரிவினை உண்டாக்கி கொண்டு அவர்களும் தங்கள் தங்கள் தேவைக்கேற்ற போல சிறியவர்கள் பெரியவர்கள் ஏற்ற போல அவர்களும் தங்களுக்குள்ளாகவே பிரிவினை உண்டாக்கி கொண்டு அவர்களும் ஒரு வழிபாட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் கிறிஸ்தவர்கள் பாருங்கள், கிறிஸ்தவர்களில் அநேக பிரிவினை. மாதாவை சில பேர்கள் வணங்குகிறார்கள், இயேசுவை சில பேர் வணங்குகிறார்கள். அதிலும் இயேசுவை வணங்குகிறார்கள், அதிலும் பல வேறுபாடுகள் இருக்கிறது. தேவன் இப்படியான வேறுபாட்டை தேவன் உண்டாக்கவில்லை, மனிதர்களே உண்டாக்கினார்கள். நீங்கள் நன்றாகவே புரிந்து கொள்ள வேண்டும். ஜாதியும் மனிதன்தான் உண்டாக்கினான். அதேபோல் மதத்தையும் மனிதன்தான் உண்டாக்கினான், வேறுபாட்டையும் மனிதன்தான் உண்டாக்கினான், பிரிவினையும் மனிதன்தான் உண்டாக்கினான். இப்படியான உலகம் முழுவதுமே இவ்வகையான பிரிவினைகள் அனைத்துமே பாருங்கள். கோயிலை மனிதன்தான் உண்டாக்கினான். அந்த சிலைகளை வடிப்பவன் மனிதன், அதற்கு பெயர் வைப்பவன் மனிதன், திரும்பவும் அதனை வணங்க சொல்வதும் மனிதன்தான். இப்படியான பாருங்கள், தேவனுக்கு உருவம் இல்லை என்று உங்களுக்கு கூறிவிட்டேன். ஆனால் திரும்பவும் திரும்பவும் நீங்கள் அறியாததை போல் நீங்கள் செய்து கொண்டிருந்தால் உங்களிடம் அறிவிப்பது என்னுடைய கடமையாக இருக்கிறது. நான் உங்களுக்கு கூறிவிட்டேன். ஆனால் நீங்கள் திரும்ப திரும்பவும் பிரிவினையை உருவாக்கி கொண்டு தங்கள் தங்கள் தேவைக்கேற்ற மாதிரி கடவுளை வணங்கி கொண்டு இருந்தால் எப்படி அது? படைத்த தேவனை வணங்குவதை விட்டுவிட்டு படைக்கப்பட்ட மனிதனால் உண்டாக்கப்பட்ட கல்களையும் மண்ணுகளையும் சிமெண்ட்டு, செங்கல், இரும்பு இதை வைத்துக்கொண்டு ஒரு சிலையை வடிப்பது, வடித்துவிட்டு அதற்கு பெயரையும் வைப்பது, பெயரை வைத்துவிட்டு திரும்பவும் உயிருள்ள நீங்கள் உயிரற்ற சிலைக்கு வணங்கி வணங்கி வணங்குவது, இப்படியான செயல்களை செய்து கொண்டிருந்தால் தேவனுக்கு எப்படி பிரியம் உண்டாகும்? நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்படியான செயல்கள் செய்வது ஒரு மிகவும் ஒரு பாவமாக கருதப்படுகிறது. தேவன், அதாவது படைத்த தேவனை விட்டுவிட்டு படைக்கப்பட்ட மனிதனால் உருவாக்கப்பட்ட கல்களையோ ஒரு சிலைகளையோ, அதாவது தேவனால் உண்டாக்கப்பட்டது அனைத்துமே, ஆனால் அதனை வடிவமைப்பது மனிதன். ஒரு போட்டாக்கள் பாருங்கள், ஒரு பிரிண்ட் அவுட் தட்டுகிறார்கள், அந்த போட்டோ வெளியே வருகிறது. அதற்கு பிரேம் அடித்து மனிதனால் உண்டாக்கி இதை அவன் வியாபாரத்துக்காக அவன் செய்கிறான். சிலையை வடிப்பவன் பாருங்கள், அவனும் அவனுடைய வியாபாரத்துக்காக அவன் செய்கிறார்கள். இப்படியான அது எல்லாமே வியாபாரம் தான் தவிர அது கடவுள் கிடையாது. அந்த சிலையை வடிப்பவர்களுக்கு பணம் போகிறது அல்லவா? ஒரு போட்டோக்கள் வைத்து பிரிண்ட் அடிக்கிறார்கள், அதற்கு பிரேம் போட்டு அதையும் வியாபாரமாக செய்கிறார்கள். ஒரு சிலையை ஒரு வடிப்பவரும் வியாபாரம்தான். இப்படி வியாபாரத்துக்காக செய்த சிலைக்கு அந்த சிலை தான் உங்களுக்கு இதெல்லாம் செய்கிறது. அந்த போட்டோ தான் எப்படி உங்களுக்கு கேட்பதெல்லாம் கொடுக்குமா? ஒரு போட்டோவை பார்த்து நீங்கள் இப்போ எடுத்துக்காட்டாக இந்த ஃபோனை வச்சிங்க, ஃபோன் மனுஷன் தான் செய்கிறான். இந்த ஃபோனை வச்சுக்கிங்க, இந்த ஃபோன் மனுஷன் தான் செய்கிறான். அந்த ஃபோனு தான் நமக்கு எல்லாம் செய்யுதுன்னு சொல்லிட்டு இந்த ஃபோனை பார்த்து நீ விழுந்து விழுந்து கும்பிடலாமா? உங்களுக்கு விளங்குகிறதா? மனிதனால் உருவாக்கப்பட்டது எதுவுமே கடவுள் கிடையாது. நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். தேவனுக்கு உருவம் கிடையாது. நீங்கள் எந்த இடத்தினாலும் வணங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு போட்டோவையோ ஒரு சிலையோ வணங்குவது மிகவும் பாவம். அந்த பாவத்தை நீங்களும் அறியாமல் தான் செய்கிறீர்கள். கொஞ்சமேது அறிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். நான் உங்களிடம் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பொய் கூறவில்லை, உங்களை நான் ஏமாற்றவில்லை, உங்களை நான் <clears throat> தயவு செய்து ஏமாற்றவில்லை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் உங்களிடம் உண்மையை மட்டும் உரைக்கிறேன். நீங்கள் இன்னும் அநேக மக்கள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுமே அநேக மக்கள் நீங்கள் அலட்சியமாக எண்ணினால் நிச்சயமாக தேவனால் தண்டிக்கப்படுவீர்கள். நான் உங்களிடம் பொய் கூறவில்லை, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனால் உருவாக்கப்பட்டது அது எதுவுமே கடவுள் கிடையாது. அது மாதா சிலையாக இருக்கலாம், அது இயேசு கிறிஸ்துவினுடைய சிலையாக இருக்கலாம், இயேசு கிறிஸ்துவினுடைய போட்டோவாக கூட இருக்கலாம். இயேசு கிறிஸ்துவ போட்டோவை சில பேர் வணங்குகிறார்கள். இயேசு கிறிஸ்து அப்படியாக அந்த காலத்தில் அவர் பிறந்தபோது கேமரா இருந்ததா? அல்லது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வடிவமைப்பெல்லாம் இருந்ததா? எதுவுமே கிடையாது. இயேசு கிறிஸ்து பிறந்த டைம் இப்படித்தான் இருப்பார் என்று எதுவும் கிடையாது. ஆனால் அநேக இடத்தில் இயேசு கிறிஸ்துவை போட்டோ வைத்துக்கொண்டு ஏமாற்றுகிறார்கள், வணங்குகிறார்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை வணங்குவது தேவனுக்கு உருவமில்லை என்று கூறிவிட்டேன். இயேசு கிறிஸ்து இப்படித்தான் இருப்பார் என்பது யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இயேசு கிறிஸ்து ஏதோ ஒரு போட்டோவை, அது மனிதனால் உருவாக்கப்பட்டது, அது எந்த சிலையாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனால் உருவாக்கப்பட்டது எதுவுமே கடவுள் கிடையாது. அது இயேசு கிறிஸ்து போட்டோ சிலுவை சரிதான், அது எல்லாமே மனிதனால் ஒரு சித்தரிக்கப்பட்டது. தேவனுக்கு உருவமில்லை. நீங்கள் எங்கே வேணாலும் வணங்கிக் கொள்ளலாம், நடந்து கொண்டு, படுத்துக்கொண்டு, தூங்கிக் கொண்டு, எப்படி வேணாலும் வணங்கலாம். ஆனால் ஒரு சிலையை மனிதனால் உருவாக்கப்பட்டது எதுவுமே கடவுள் கிடையாது. A to Z அனைத்துமே கடவுள் கிடையாது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஜாதியை தேவன் உருவாக்கவில்லை, மனிதனால் உருவாக்கப்பட்டது. பிரிவினைகள் மனிதனால் உருவாக்கப்பட்டது. ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடும் மனிதனால் உருவாக்கப்பட்டது. இப்படியாக இருக்கும் பட்சத்தில் பாகுபாடு வேறுபாடு காட்டிக்கொண்டு அநேக ஜாதிகள், இந்த ஜாதிக்கு இவர்கள் பெண் தருவதில்லை, அந்த ஜாதிக்கு அவர்கள் பெண் தருவதில்லை, அதே போல் இந்த முஸ்லீம்கள் இந்த தாழ்ந்த முஸ்லீம்களுக்கு பெண் தருவதில்லை, இப்படியான பாகுபாடு. அதே போல் கிறிஸ்தவர்கள் கூட அநேக கிறிஸ்தவர்கள், இந்த கிறிஸ்தவர்கள் இவர்கள் பெண் தரமாட்டார்கள், அந்த கிறிஸ்தவர்கள் இவர்களுக்கு பெண் தரமாட்டார்கள் என்ற பாகுபாடு தேவனால் உண்டாக்கப்படவில்லை. இது அனைத்துமே மனிதனால் உண்டாக்கப்பட்டது. நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் உங்களிடம் இப்போதும் கூறுகிறேன், பொய் பேசவில்லை. நான் உண்மையை தேவன் உரைத்து கூற சொன்னார், நான் கூறிவிட்டேன். திரும்பவும் நீங்கள் தவறு செய்தால் தேவனால் நிச்சயமாக தண்டிக்கப்படுவீர்கள் என்பதை நான் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.